ஓம் நம அருள்மிகு ஆளாள சிவபெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகளா முனன் தோதக்கரியவன் நிலவுலாபிக நிர்மடிவேணி என் அழகில் சோதி என்னும் பாலத்தாடு பான் மலத்திலம்படி வாழ்த்தி வணங்குபாம் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கையம்பட்டம் ஆலம்பாடி அருள்மிகு ஆலால சோபெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளாவும் புய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்வளுக்கு காட்டி நல்ல மதுட்டி வேலுடையால் போற்றுகின்றோம் போற்றியோம் நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சோவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து ஒரு சில சாதனம் போட்டு ஐந்தெழுத்துள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நிஞ்சே நீ நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிப்பீடத்தில் அனைத்தையும் அப்படிவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறை கடரோதினமாக கதவினே திறப்பிம்மினே எனத் திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேருளை கொண்டு எல்லாமல்லா அருங்கு ஆளாலசிவெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கிப் போற்றுகின்றோம் வாய்த்தது நம் தமக்கு இதோர் விரைவு என போதோடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் கூறுகிறோம் நெருணர் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் கிடைக்கமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியம் தூட்டி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப்புடிகள் ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிமதுட்டி காட்டி களையை நீர் கொண்டிருக்கின்றோம் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி பிழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்ல அருமிகு ஆடால சிவபெருமானின் தாமரை பொன்மிடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சில ஆடு தீர்த்தங்கள் ஆனால் தாம் தீர்த்தனீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலையடை மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் நீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடருழி திருவமுது மலர் வழிபாடு போற்றி உன்னிகனே உன்னிகனேன் அரியாய் போற்றி ஏற்றி சிக்கும் வன்மேலிருந்தாய் போற்றி என்னூறு வேறாய் போற்றி நாற்றுசைக்கும் விழக்காயன் நாதா போற்றி நான் ஆக்கும் அரிய அரியாய் போற்றி காற்று சிக்கும் சிக்கெல்லாம் வித்தையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடிபோற்றி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயித்தேன் என்ற நிமிட நடி போற்றி மாயப்பிரப்பருக்கு மன்ன நடி போற்றி சீரார் விருந்திரனம் தேவ நடி போற்றி ஆராதை இன்பம் அருளும் மழை போற்றி போற்றி இது சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதை அழுத்தும் சொமாளை ஏற்றருள் ஒடிவையே போற்றி அருள்மிகு நாடாளசபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம் திருச்சிற்றம்பலம் திருமுறை விண்ணப்பம் திருஞான சம்பந்த பெருமாள் அருளி செய்த திருக்களை காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை இருபத்தி ஏழாவது பதிகம் திருப்புன்கூர் பங்கையங்கள் மலரும் செங்கையல்கள் திரைக்கும் திருப்புன்கூர் கங்கை தங்கு தடையாரவோலும் எங்கள் உச்சி உரையும் இறையாரே கரையுளாவு கதி மாமணி முத்தம் திரைகுளாவு வயல் சோழ் திருப்புங்கூர் உறகினால் நல்ல பெருமானவர் போலும் விறகி நல்ல மலச்சேபடியாரே மாடமழ்கு மதிர் சூழ்காழிமன் சேட செல்வர் உறகும் திருப்புங்கூர் நாடவல்ல ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பரவி வாழ்மினே திருவாசகம் மணிவாசகர் அருளியது சீரார் திருவடி தின்சிலம்பு சிலம்பொடிக்கே ஆராத ஆசையதாயே நகம் மகிழ தேராந்த வீதிப் பெருந்துரையாந்திருநடம் செய்தி பேரானந்தம் பாடி நாம் பூவல்லி குய்யாமோ திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிளா பெருமான் அருளிய பெரிய புராணம் அங்கன் மலைத்தடம் சாரற் எங்கும் அடலேனம் புடி கரடிகள் கரடி கடமை மான் முதலாயுள்ள மிருகங்கள் மிக நெருங்கி மீதூர்காலை திங்கள் முறை வெட்டவினை தாழ்ந்ததென்று சிலைவேடர் தாமெல்லாம் திரண்டு சென்று தங்கள் கூட முதல்வர் தலைவனாகியுள்ள தந்திரிகளாகன் வாழ் சார்ந்து சொன்னார் திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான கோதம் பதி இலக்கணம் உணர் உரு அசத்தை நின்னுணராதின்மையின் இருதிற நல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண்ணுலகே சதகம் தொடக்காயனைச் சூழ்ந்துளை ஐங்குளத் தொற்றமெல்லாம் கெடக்கூறுதினி ஒரு சுற்றி கிழக்கிலாயேல் அடக்கா அவை எந்த நகத்துள்ளடங்கு காரும் கடக்கேன் பவ வேலை எவண்ணம் முக்கன்னி அந்த நர்வாண வேறினும் விழ்கே அதன் புனல் வெந்தரும் மொங்குக ஆழ்கே தியதன் தாமரன் நாமமே சொல்க வையகம் துய தீர்கவே குவடைக்கண்ணி கோரன் கான்கா விழுந்தானும் இறைவா என சாற்றி கனியமுதொட்டி பேரொழிகாட்சி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்லாரு மிகு ஆளால சிவபெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலநறுக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயன்று விளங்கு அருள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் வான்மையில் பீக மலிபலம் சுரக்க மன்னர் பொன்முறை அரசு செய்க குருவிழா வாழ்க நான் மறை அறங்கலோங்க நற்றவும் மேன்மை மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் And I would like to retain a real second Rome